அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருத்தவங்க நம்ம கூட பேசணும்னு நினைச்சா எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் நமக்காக கால் மெசேஜ் பண்ணி பேசுவாங்க. ஆனால் நம்ம கூட பேச வேண்டாம்னு நினைச்சா அவங்க எவ்வளவு ஃப்ரீயாக இருந்தாலும் பேச மாட்டாங்க. ஆபத்துக்கு உதவாத நண்பன், அவசரத்துக்கு உதவாத சொந்தம், பசிக்கு உதவாத உணவு, தேவைக்கு உதவாத பணம் இருந்தும் பயன் இல்லை. கோபத்தை முன்வைத்தால் முன்கோபக்காரி, மனதில் பட்டதை கூறினால் திமிர் பிடித்தவள், தனக்கு பிடித்ததை செய்தால் பொறுப்பில்லாதவள், தன் மானத்தை எதிர்பார்த்தால் அகங்காரம் பிடித்தவள், வலி பொறுக்காமல் அழுதால் கோழை, வலியை தனக்குள் அடக்கினால் நெஞ்செழுத்தக்காரி, வலி மறைத்து சிரித்தால் கவலையற்றவள். துக்கங்களை துடைக்கவும் புன்னகைக்க வைக்கவும் வராத உறவு, விமர்சிக்கவும் போட்டி போட்டுக்கொண்டு மனசில் பட்டதை சொன்னால் திமிர் பிடிச்சவங்களாம். யாரையும் ஏமாற்றி விடலாம், ஆனால் மனசாட்சியை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது, குத்திக் கொண்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.